விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பில் 500 பேருக்கு அறுசுவை உணவு வழங்கினார் சட்டமன்ற உறுப்பினர் ஹசன் மௌலானா. சென்னை வேளச்சேரியில் உள்ள ஜெகநாதபுரத்தில் அமைந்துள்ள செல்வ விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு 500 நபர்களுக்கு அன்னதானம் மற்றும் வேளச்சேரி ஜெகநாதபுரம் மற்றும் ராஜலட்சுமி நகர் குடியிருப்போர் நல சங்க பெயர் பலகை திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நலசங்கம் ஒருங்கிணைப்பாளர் பிரேம்குமார் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் ஹசன் மௌலானா மற்றும் மாமன்ற உறுப்பினர் மணிமாறன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து இந்நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். முன்னதாக குடியிருப்போர் நல சங்க பெயர் பலகை திறந்து வைத்து பின்னர் செல்வ விநாயகர் ஆலயத்திற்கு பூஜை செய்து வழிபட்டு பின்னர் 500 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் திமுக வட்ட செயலாளர் மதிவாணன் மற்றும் நலசங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்னொரு ஆள் சாதம் போடணும் பின்னாடி.
பாத்துமா பாத்து.
பெரிய ஆள் ஆயிடுவா நீ, பெரிய ஆள். பெரிய கரண்டி ஒன்று போட சொல்லுப்பா உள்ளார.